ரோமர்கள் நிருபம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று.
பாருங்க, பவுல் அப்போஸ்தலன் அங்க என்ன சொன்னாரு? பாவம் என்னை மேற்கொண்டதுன்னாரு. ஆனா எப்பொழுதுமே பாவம் மேற்கொண்டது இல்ல. அடுத்தது சாட்சியா ஒரு காரியத்தை சொல்ல, என்ன தெரியுமா? என்ன பாருங்க, நீங்க சோர்ந்து போகாதுங்க. என்னை எது விடுவிச்சு தெரியுமா? என்னை ஆவியின் பிரமாணம் என்னை விடுவித்தது. அது என்ன ஆவியின் பிரமாணம்? அது வரைக்கும் பாவ பிரமாணம். பாவ பிரமாணம் என்ன? சும்மா இருந்தாலே தூண்டிட்டே இருக்கும். அதை பாரு, சும்மா இருந்தாலே சிலர் வீட்டில் இருக்க தோணாது. உடனே வண்டி எடுத்து எங்கேயாவது போயிடுவாங்க, உடனே எங்கேயாவது போயிடுவாங்க, உடனே ஏதாவது பார்ப்பாங்க, உடனே ஏதாவது பண்ணுவாங்க. காரணம் என்ன? அந்த பாவ பிரமாணம் அந்த மனுஷனை என்ன பண்ணுதுன்னா இருக்க கூடாது, பேசிட்டே இருக்கும், தூண்டிட்டே இருக்கும், உணர்த்திட்டே இருக்கும். அவன் ஒரு குரங்கு போல, ஒரு குரங்கு போல அவன் நிம்மதியா இருக்க முடியாது. அதை பண்ணுவான், இதை பண்ணுவான். ஏன்? அந்த பாவ பிரமாணம் பேசிட்டே இருக்கிறதுனால. அடுத்தது இங்க பவுல் அப்போஸ்தலன் அந்த பாவ பிரமாணம் என்னை விட்டு அகற்றப்பட்டு போனது ஆவியின் பிரமாணம். அது என்னதுயா? அது சொல்லும், இயேசு எனக்காகத்தானே பாடுபட்டார், நான் பரிசுத்தமா இருக்கணும், இன்னும் பரிசுத்தமா இருக்கணும், நான் என் அன்பை காண்பிக்கணும், தாழ்மையை காண்பிக்கணும். அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? உள்ள இனி ஒரு பிரமாணத்தை தேவன் எழுதிட்டாரு. அந்த பிரமாணம் உங்களுக்குள்ள பேசிட்டே இருக்கு. அது என்ன சொல்லுது? இயேசு உனக்காக பாடுபட்டார், அவருக்கு சாட்சியாக யாருமே இல்லை, நீ சாட்சியாயிரு. அதான் முக்கியம். அப்ப உங்களுக்கு என்ன இருக்கும்? அந்த பிரமாணம், ஆவிக்குரிய பிரமாணம் என்ன சொல்லணும் தெரியுமா? நான் ஒன்ன தெரிந்து கொண்டேன், நான் ஒன்ன தெரிந்து கொண்டேன், நீ பரிசுத்தமாயிரு, நீ சாட்சியாயிரு, நீ தாழ்மை உள்ளவனாயிரு, நீ அன்பை காண்பி. பரிசுத்த பிரமாணம். பாவ பிரமாணம் இனி ஒண்ணு பேசி பேசி இழுத்துட்டே இருந்துச்சு, அது போயிட்டு பரிசுத்த பிரமாணம் இருக்கு. அதிகமா ஜெபிக்கணும், அதிகமா வேதம் வாசிக்கணும், மற்ற இடத்துல அன்பை காண்பிக்கணும், இதெல்லாம் பரிசுத்த பிரமாணம். அது வரைக்கும் இல்லாத பிரமாணம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எரிஞ்சு விழுவோம், சாடி விழுவோம், குற்றப்படுத்தி பேசுவோம். அதுக்கு பிறகு என்ன? அன்பு செய்வோம், சமாதானத்தை காண்பிப்போம். ஏன்? உள்ள ஒரு நபர் இருக்கிறார், அவருடைய குணங்களை வெளிப்படுத்துகிறார், அவருடைய பிரமாணத்தை நமக்குள்ள வெளிப்படுத்துகிறார். ஈஸியா எல்லாமே நடக்கு. ரோமர்கள் நிருபம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்க.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
அப்போ ஒரு நபரால மாம்சத்தின்படி நடக்க முடியாது. நான் என்ன சொன்னேன்? இதுவரைக்கும் அசுத்தத்தில் தான் நடந்தாங்கன்னு சொன்னேன். இப்போ இந்த பரிசுத்த ஆவியை பெற்றவர்களும் இந்த ஆவியின் பிரமாணத்தை பெற்றவர்களாலும் இனி என்ன செய்ய முடியாது? மாம்சத்தின்படி நடக்கவே முடியாது. அப்படியே நேர் மாறுது. கலாத்தியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுது, இவர்களால ஈஸியா இச்சையை சிலுவையில் அறைய முடியும். சீப்போ, ஒருவேளை ஒரு எண்ணம் வந்துட்டா கூட சீப்போ அவர்
கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
இவர்களால மட்டும்தான் முடியும். மற்றவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்தாலே போதும், அவன் செத்தான், அவன் கீழே விழுந்துட்டான், அவன் நிறைவேற்றி தான் தீருவான். பிறகு ஐயோன்னு சொல்லுவான்.
ஆனா இவர்களால் மட்டும்தான், யாரால? பரிசுத்த ஆவியானவர் உடையவர்கள், தேவ கிருபையை பூர்ணமாய் பெற்றவர்கள், பரிசுத்த ஆவிக்குரிய பிரமாணத்தை உடையவர்கள், இவர்களால எளிதாக என்ன இச்சையை அப்படியே சிலுவையில் அறைய முடியும். 2 கொரிந்தியர் 3 அதிகாரம் 17 வசனம் வாசிங்க.
கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு.
ஏன் அவர்களால் எளிதாக சிலுவையில் அறைய முடியுது? விடுதலை உள்ள இருக்கு. ஏன்? விடுவிக்கிறவரே உள்ள இருக்கார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். விடுவிக்கிறவர் உள்ள இருக்கிறார். அதான் முக்கியம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சங்கிலினாலே கட்டக்கூடியதான் உள்ள இருக்கிறார். இந்த ஆவியின் பிரமாணம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பாவ பிரமாணம். அப்ப அது என்ன, ஒவ்வொரு வலையிலையா ஒவ்வொரு கண்ணிலையா அவங்க அப்படியே பிடிச்சு போடும். முதல்ல பார்க்க தூண்டும், பார்த்த பிறகு அதை செய்ய தூண்டும், அடுத்து அதை விட ஒருபடி மேலே போய் வேற காரியத்தில் ஈடுபட தூண்டும். அப்படி ஒரு சங்கிலியில போட்டுட்டே இருக்கும். இது அப்படி இல்லை. அந்த ஆவியின் பிரமாணம் பரிசுத்தாவியின் உள்ள வரும்போது விடுவிக்கிறவராக இருக்கிறார். உள்ளார்ந்த மனுஷன் பரிசுத்தம் அடைகிறான், சுத்திகரிப்பு அடைகிறான், இன்னும் பரிசுத்தம் அடைகிறான். அப்ப அசுத்தம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடும்.